அனைத்து தலைவர்களும் இங்கே பேச இருக்கிறார்கள். அதில் முதலாவதாக அகில இந்திய முக்குலத்தோர் பாசறையினுடைய தலைவர் அருமை சகோதரர் சிற்றரசு தேவர் அவர்கள் பேசுவார்கள்.
தாயே தமிழே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் என் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். என்னுடைய அன்பு சகோதரர், சமுதாய போராளி, சமூக போராளி காடுவெட்டி ஜே குரு அவர்களை வணங்கி என்னுடைய சிற்றுரையை துவக்குகின்றேன். மாநில வன்னியர் சங்கம் நடத்தும் சோழ மண்டல.